பிரம்மா பாபாவின் வாழ்க்கை வரலாறு பாகம் 8. அக்காலத்தில், அதாவது சமூக சீர்திருத்தத்தை பற்றி இங்கே சொல்கிறாங்க. அக்காலத்தில் சிந்தி சமூகத்தை சேர்ந்தவர்கள் பெண்களுக்கு ஒரு கட்டுப்பாட்டை ஏற்படுத்தினர். அதாவது குடும்பத்தில் ஒரு பெண்ணின் கணவர் இறந்துவிட்டால் அப்பெண் வாழ்நாள் முழுவதும் கருப்பு நிற அழுக்கான ஆடை அணிந்து நாட்களை துக்கத்திலும் அழுகையிலும் கழிக்க வேண்டுமென்ற வழக்கம்தான் அது. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் இருதய புஷ்பா தாதியின் தாயாரும் இருந்தார். ஆனாலும் அவர் பாபாவையும் அவரிடமிருந்து அருள் ஞானத்தையும் பெற்றதால் இது நாள் வரை தான் சிக்கி இருந்த சமூக கட்டுப்பாடு எனும் வலையினின்று தன்னை எளிதாக விலக்கிக் கொண்டார். மனிதாபிமானமற்ற முறையில் சமூக கொடுமைகளில் சிக்கி இழிவாக கருதப்பட்டு அல்லரும் இத்தகைய அவல நிலைக்கு காரணமாயிருந்த கூச்சம், அச்சம் என்ற தடைகளை அவர் முடிவாக வென்றார். அழுக்கு ஆடைகளை அணிவதை தவிர்த்தார். மற்றவர்களைப் போலவே சுதந்திரமாகவும் உற்சாகமாகவும் வாழத் தொடங்கினார். தான் யார் என்ற உண்மையை அறிந்த ஒருவர் இப்படித்தான் நடந்து கொள்வார் இல்லையா? பாபாவை சந்தித்த பெண்மணிகள் பலர் இத்தகைய சீர்திருத்த வாழ்க்கையை மிக எளிதாக ஆரம்பித்தனர். பெண்களிடையே திடீரென ஏற்பட்ட இந்த விழிப்புணர்வும் ஒரு அதிர்ச்சியை உண்டாக்கியது. சமூக கட்டுப்பாட்டுக்குள் முடங்கியிருந்த அந்த பூமியில் இந்த மாறுதல்கள் நம்ப முடியாத ஒன்றாகவே எல்லோர் மனதையும் ஆட்கொண்டு விட்டது. இன்னொரு புறமும் முழுக்க முழுக்க மேலை நாட்டு நாகரிக ஆடை அணிகள், உணவு முறைகளை மேற்கொண்டோரும் இருந்தனர். இந்த குடும்பங்களில் பெரும்பாலும் வேலைக்காரர்களே உணவு தயாரித்தனர். மற்றவர்கள் உண்டு கழிப்பதிலும் கேளிக்கைகளிலும் வீணாக நேரத்தை செலவிட்டு வந்தனர். இந்த சூழ்நிலையிலும் இன்னும் அநேகர் பாபாவுடன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டனர். காரணம், நடைமுறை நாகரிக வாழ்க்கை முறைகள் சரியானதல்ல என உணர்ந்தனர். மேலும் கட்டுப்பாடற்ற வாழ்க்கை முறைகள் சுதந்திரமானது என்று சொல்ல முடியாது, மகிழ்ச்சியையும் தராது என நம்பினர். படிப்படியாக இவர்கள் தங்களை மாற்றிக்கொண்டே வந்தனர். பாபா சொல்வது முற்றிலும் உண்மை என உணர்ந்தனர்.
பொழுதை முன்பு போல வீணே கழிக்காமல் வேலைக்காரர்களுடன் சேர்ந்து எல்லா வேலைகளையும் செய்ய கற்றுக்கொண்டார்கள். பெண்களிடையே காணப்பட்ட இம்மாற்றம் சிந்தி மக்களிடையே பொதுவாக பாபாவின் ஓம் மண்டலிக்கு நன்மதிப்பை பெற்று தந்தது. குடும்பத்தில் அவ்வப்போது ஏற்பட்ட சிக்கல்களும் பாபாவின் உதவியின் மூலமாக எளிதாக தீர்க்கப்பட்டன. இவ்வாறாக ஓம் மண்டலி மக்களிடையே பிரசித்தமானது. அநேகர் தங்களுடைய பெண் குழந்தைகளை பாபாவின் சத்சங்கத்திற்கு சென்று வர அனுமதி அளித்தனர். ஓம் ராதை நல்வாழ்க்கை அமைத்து கொள்ள ஆதாரமாயிருந்த ஞானத்தை ஏற்று அதன் வழி நடந்து வந்த அநேகர். ஒரு ஆன்மீக செய்தியை இவர் இதயத்தில் ஏற்றார். தன்னை கடவுளிடம் ஒப்படைத்து தன் எண்ணத்தை ஒருமுகமாக கடவுளுக்கே சமர்ப்பித்தார். இவ்விதமாக முழுமையாக தன்னை அர்ப்பணித்ததன் காரணமாக உலகிலேயே மிகச்சிறந்த பெண்மணியாக திகழ்ந்தார். அவர் பெயர் ராதை. அவரை ஓம் ராதை என அழைத்தனர். அவர் மற்றவர்களுக்கு ஒரு தேவியாகவே காணப்பட்டார். நீண்ட கூந்தலும் ஒளி வீசும் கண்களும் குணமும் நடையுடை பாவனையும் அவரை ஒரு சக்தியின் சொரூபமாகவே காட்டியது. அனைவரும் அவரிடம் மிகவும் பய பக்தியுடனும் மரியாதையுடனும் நடந்து கொண்டனர். ஆனால் அவர் மற்றவர்கள் மீது மிகுந்த அக்கறை உள்ளவராகவும் இரக்கமுள்ளவராகவும் இருந்தனர். அவர் மிக புத்தி கூர்மையானவராய் இருந்தார். பாபா கூறுகின்ற அருள்வாக்கின் ஆழ்ந்த கருத்துக்களை பற்றி விரைவாகவும் தெளிவாகவும் மிக ஆழமாகவும் புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு விளக்கினார். கல்லூரியில் இவர் முதல் மாணவியாய் இருந்தார். இப்பொழுது தன் அறிவு முழுவதையும் கடவுளின் சேவைக்காகவே சேமித்து வைத்தார். மிக குறுகிய காலத்திலேயே சமுதாய சீர்திருத்தத்திற்காக பாபாவின் வலது கரமானார். ஓம் ராதை இந்தியாவில் மிக இனிமையாக பாடக்கூடியவர்களில் ஒருவராயிருந்தார். அவரது குரல் மனதை கவர்ந்திழுக்கக்கூடிய தெய்வீகமாக கணீரென ஒலித்தது. பாபா ஞானத்தை பற்றி பேச ஆரம்பித்தவுடனேயே அவரது மனம் மகிழ்ச்சியால் நடனமாடத் தொடங்கியது. இந்த உத்வேகம் அவரது வாழ்க்கையில் இறுதி வரை குறையவே இல்லை. அவர் வாழ்நாளில் அனுபவம் செய்த பரமானந்தத்தின் முன் இவ்வுலக ஆரவார மகிழ்ச்சிகள் அனைத்தும் மதிப்பற்றவைகளாயின. பாபா அளிக்கும் ஞானமே இவ்வுலகத்திலுள்ள எல்லாவற்றையும் விட விலை மதிக்க முடியாது என அறிந்து கொண்டார். அவர் உடனே பிரம்மச்சரியம் மேற்கொண்டு யோகத்தில் தேர்ந்து உலக சேவையில் ஈடுபடுவது என தீர்மானித்தார். பாபா ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவர் ஒரு மகாத்மா என புரிந்து கொண்டார். பாபாவுடைய நெற்றி அதிபிரகாசமாக இருப்பதும் தாமரை கண்களில் தெய்வீக ஒளி வீசுவதும் அவர் ஓம் என உச்சரிக்கும் தொனியை கேட்பவர்கள் உடனே மெய்மறந்து ஞான திருஷ்டியில் ஒன்றி போவதும் அவரை பெரிய மகரிஷியாக பறைசாற்றியது. ஓம் ராதை சுதந்திர பறவையாக பாடினார். அவரது கீதம் மனதிற்கு மிகவும் இதமளிப்பதாக இருந்தது. அவர் முதன் முதலில் ஓம் மண்டலியில் சேர்ந்தபோது அவர் அனுபவித்து பாடிய சில வரிகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. ஓ நண்பர்களே, நான் உங்களுக்கு எதை காண்பிக்க முடியும்? நான் என்ன பார்த்தேன் என்பதை உங்களுக்கு எப்படி உணர்த்த முடியும்? நான் என்னை பார்த்தேன் ஓம் மண்டலியில். ஓ நண்பர்களே, அந்த இனிய அனுபவத்தை எப்படி வர்ணிப்பேன்? அந்த ஓம் என்ற தொனி அம்பு என் மனதை ஊடுருவி சென்ற போது நானே அமைதிக்கும் சாந்திக்கும் இலக்கானேன். எனது கஷ்டங்கள், எனது கதைகள், எனது வேலைகள் யாவும் மடிந்து போயின. ஓம் ராதை பாபாவை சந்திப்பதற்காக சத்சங்கத்திற்கு வருவதற்கு முன்னதாகவே அவர் வருவார் என்பது தெரிந்திருந்தது. ஒரு நாள் பாபாவின் மனைவியான யசோதா அவர்கள் ராதை மகாராணியாக காட்சியளிப்பதையும் அவருக்குத்தான் ராஜ்யபாகத்தை அளிப்பது போலும் ஞான திருஷ்டியில் கண்டார்.
இதை பற்றிய விவரங்கள் முதலில் தெளிவாக இல்லாவிட்டாலும் ராதை சத்சங்கத்தில் வந்து அர்ப்பணமான பின் யசோதாஜி கண்ட காட்சி உண்மை என்பதை உறுதியாக தெளிவுபடுத்திவிட்டது. வெகு சீக்கிரம் ராதை ஞானத்தின் அம்சமாகவே விளங்கினார். ஞான பொக்கிஷம் முழுமையாக பெற்றவரானார். ஆதலால் அவரது பெயர் ஜெகதம்பா சரஸ்வதி என வழங்கலாயிற்று. உண்மையில் அவர் கலைவாணியாகவும் உலக மாதாவாகவும் திகழ்ந்தார். அவரது அறிவும் ஆற்றலும் நாடகத்தில் அவர் ஆற்ற வேண்டிய பங்கை மிஞ்சுவதாக இருந்தது.